Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய பதினொன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை குருவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய ரொம்ப முக்கியமான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை தை மாதத்துக்கு முதல்ல வரக்கூடிய மார்கழி மாத அமாவாசை. இந்த அமாவாசை தெய்வீகமான அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய சில பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அமாவாசையுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. அமாவாசை அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சக்தி வாய்ந்த நாள். அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் அதிகமான சக்தி இந்த பிரபஞ்சத்தில் உலாவிட்டு இருக்கும். ரொம்பவே பாசிட்டிவான சக்தி இந்த மாதம் வந்து உலாவும். அதாவது இந்த மாதத்தில் இந்த அமாவாசை பௌர்ணமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு உலாவும். அந்த மாதிரி ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு வகை சிறப்பு இருக்கும். அதில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் தனி சிறப்பு இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு மார்கழி மாத அமாவாசை பற்றி தெரியறதில்ல. அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோவில் மார்கழி அமாவாசை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதை விட இந்த மார்கழி மாத அமாவாசையில் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான வழிபாடு செய்யணும் என்று அறிவுறுத்தப்படுது. அது என்ன வழிபாடு அப்படின்னு கேட்குறீங்களா? குலதெய்வத்துடைய வழிபாடு தாங்க. நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வத்தை வந்து கண்டுக்கிறது இல்லை. அப்படி கண்டுக்காம இருக்கிறவங்க இந்த மாதிரியான அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு வந்து செய்யலாம். அப்படி குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி அமாவாசையில் செய்யும்போது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பலன் அபரிவிதமாக கிடைக்கும். இந்த அமாவாசையில் குலதெய்வ பூஜை வீட்டில் எளிதாக எப்படி செய்வது, அமாவாசை வழிபாடு இப்படி செய்யறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ என்ன வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் விசேஷமான சக்திகள் நிறைந்து காணப்படும் என்பது நியதி. அதே போல அமாவாசை போல பௌர்ணமியிலும் பிரபஞ்ச சக்தி அதிகரித்து காணப்படும் என்பது உண்மை. அமாவாசையில் வழிபடக்கூடிய வழிபாட்டு முறைகள் விசேஷமான பலன்களை கொடுக்கும் என்று குறிப்பிடப்படுது. ஒவ்வொரு அமாவாசையிலும் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் என்னென்னங்கிறத எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அன்றைய நாளில் குலதெய்வ பூஜை வீட்டில் செய்கிறது ரொம்பவே முக்கியமானது. வீட்டில் எளிமையாக குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப அருமையான ஒரு விஷயம்.
அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் நமக்கு அளப்பறையாக இருக்கும். அப்படி நாம் என்ன பூஜையை செய்யணும், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதெல்லாமே இப்போ நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொருவரும் தெரிஞ்சு குலதெய்வ வழிபாட்டை செய்திடுங்க. வளர்பிறை தேய்பிறை என்று ஒவ்வொரு மாதமும் மாறி மாறி வரக்கூடிய சுழற்சி முறையில் அமாவாசையானது வரும். அந்த அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு போன்றவை செய்யப்படணும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அமாவாசை தோறும் கட்டாயம் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. மேலும் பித்ரு தர்ப்பணம் செய்ய மறந்தோர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடும். இதனால குடும்பத்துல பிரச்சனைகளும் நிம்மதியின்மையும் ஏற்படும். அதனால பித்ரு சாபத்தை மட்டும் யாரும் ஏற்படுத்திக்க கூடாது. அப்படி ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா நான் சொன்னது போல வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக மாறும். எனவே தவறாம ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் உங்க முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிதாக வீட்டிலே கூட பூஜை செய்து அவங்கள வழிபாடு செய்து கொள்ளுங்க. பித்ரு எனப்படக்கூடிய நம்ம முன்னோர்கள் அமாவாசை தினத்துல நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பதாக ஒரு ஐதீகம் வந்து சொல்லப்படுது. இதனால அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து அவங்களுக்கு படையல் மாதிரி இட்டு அந்த படையலை காகத்துக்கு முதல் உணவாக கொடுக்கும்போது அது நம்ம முன்னோர்களே பெற்று நமக்கு அருள் பாலிக்கிற மாதிரி ஒரு கணக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒவ்வொரு அமாவாசையிலையும் செய்திடணும். அமாவாசையில உணவேதும் உண்ணாம தினமும் மந்திரங்களை உச்சரித்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என்பது சாஸ்திரத்துல கூறப்பட்டிருக்கு. அமாவாசை விரதம் இருக்க சிறந்த நாளாகவும் கருதப்படுது. அன்றைய நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது என்பது விசேஷ சக்திகளை வந்து கொடுக்கும். இது உங்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விலகி ஓட செய்யும். ஸோ வீட்டை சுத்தம் செய்ய அன்றைய நாளில் தண்ணீரோடு சிறிது களவு கல்லுப்பு சேர்த்து துடைத்து எடுக்கணும். அது ரொம்பவே முக்கியம். காலை மாலை இருவேளையும் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து பூஜை அறையை நம்ம மங்களகரமாக மாற்றணும். குறிப்பாக அமாவாசை நாளில் விரதம் இருப்பவர்கள், விரதம் இல்லாதவர்கள் என்று யாராக இருந்தாலும் அன்றைய நாள் அசைவ உணவு தவிர்க்கிறது நல்லது. அமாவாசையில் ஒளியின் போது நம்ம சைவம் மட்டும்தான் சாப்பிடணும். அசைவ உணவு உண்ணும் பொழுது உடம்புல ஒருவித அசதியும் வந்து உண்டாகும். இது அறிவியல் ரீதியாக உண்மை என்பதால் அமாவாசை தினத்தில் அசைவ உணவு உண்ணாமல் இருக்கிறது நல்லது. மேலும் இன்றைய தினம் நாம் சமைக்கக்கூடிய எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெங்காயம் பூண்டு போன்ற பொருட்களை சேர்க்கக்கூடாது. சைவ உணவாக இருந்தாலும் இந்த பொருட்களை தவிர்க்க வேண்டும். அமாவாசை தினத்தில் அப்படி நாம் அந்த பொருட்களை தவிர்த்து தான் சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிடக்கூடாத பொருட்கள் இருந்ததுன்னா, அதாவது வெங்காய பூண்டு போட்டு சாப்பிட்ற மாதிரி பொருள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அன்றைய நாள் சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க அன்றைய நாளில் மந்திர ஸ்லோகங்கள்லாம் உச்சரிக்கலாம் அல்லது ஒழிக்க செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நல்லது. உங்களுக்கு தெரிந்த சிறு சிறு மந்திரங்கள் கூட அமாவாசை நாளில் உச்சரித்து பாருங்க. நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பொன் பொருள் சேரும், சகல சம்பத்தும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். குலதெய்வங்களுடைய அருளும் வந்து பெற முடியும். குலதெய்வத்துடைய வழிபாடும் அன்றைய நாள் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஒரு மண்பானை அல்லது ஒரு செம்பு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது செம்பு பித்தளை கலசத்தை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு மண்பானை இல்லைன்னா செம்பு பித்தளையில் இருக்கக்கூடிய கலசத்தை எடுத்து அதில் தண்ணீர் வைத்து பூஜை அறையில் வைத்துடணும். அதில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து அவகானம் செய்து கொள்ளணும். அதன் பிறகு விளக்கேற்றி தீப வழிபாடு செய்து குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் வீட்டில் செய்து நிறைவு செய்து கொள்ளணும். உங்களால் முடிந்தால் நெய்வேத்தியம் வைத்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அப்படி இல்லை என்றால் சிறிதளவு கற்கண்டு வைத்து வழிபாடு செய்யணும். யார் ஒருவர் குலதெய்வத்தை நினைத்து இந்த மாதிரி சொம்பு தண்ணீர் வைத்து அதில் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குலதெய்வத்துடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ குலதெய்வத்துடைய அருள் இருந்தால் தான் கண்டிப்பாக அந்த குலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளங்கும். அதனால தான் எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வந்து நாடுறோம். ஏன்னா குலதெய்வத்துடைய அருள் கிடைச்சதுனாவே அதுக்கப்புறம் எல்லா தெய்வத்துடைய அருளும் கிடைச்ச மாதிரி. ஸோ குலதெய்வத்துடைய வழிபாடு இந்த அமாவாசையில் செய்யறது ரொம்ப சிறப்பானது. அமாவாசையில் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்து பாருங்கள். குலதெய்வத்துடைய அருளால் உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்லது வந்து நடக்கும். உங்களில் நிறைய பேருக்கு இந்த குலதெய்வத்துடைய வழிபாடு பற்றி தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் குலதெய்வ வழிபாடத்தை பற்றியும் சொன்னேன். இந்த குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு சொம்பு நிறையா தண்ணீர் வைத்து வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி அந்த தண்ணீரை மறுநாள் எந்திரிச்சு நீங்கள் செடிகளில் வந்து ஊற்றிருங்க. கால்படாத இடங்களில் ஊற்றிருங்க. அப்படி ஊற்றிட்டிங்கனாவே போதுமானது, பிரச்சனை எதுவும் கிடையாது. அதே போல் நாங்கள் முன்னோர் வழிபாடு செய்து குலதெய்வ வழிபாடு செய்யலாமா ஒரே நாள்லன்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஒரே நாளில் முன்னோர் வழிபாடு குலதெய்வ வழிபாடு ரெண்டுமே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அப்படி செய்யறதுனால எந்த ஒரு பாதிப்புமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வராது. அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரே நாளில் வழிபாடு செய்யலாம். அதே போல் உங்களுடைய குலதெய்வ கோவில் பக்கத்தில் தான் இருக்குது, நாங்கள் குலதெய்வ கோவிலுக்கு அமாவாசை நாளில் போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சொம்பு வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யாமல் பக்கத்தில் உங்கள் குலதெய்வ கோயில் இருந்ததுன்னா தாராளமாக கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். கோவிலில் விளக்கேற்றி வைத்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வழிபாடு செய்தால் கூட போதும். கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் அதன் மூலியமாகவும் கிடைக்கும். நிறைய பேருக்கு குலதெய்வம் ஊர்களில் ரொம்ப ரேராக போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் வீட்டில் அவகானம் செய்து வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறேன். அமாவாசை நாளில் குலதெய்வத்தை மனதார நினைத்து வீட்டில் ஒரு விளக்கேற்றி பூஜை செய்தே ஆகணும். அப்படி செய்கிறவங்களுக்கு தான் சுபிட்சமானது உண்டாகும். அதனால தான் இந்த வீடியோவில் அதை பற்றி நான் தெளிவாக இதை வந்து கொடுத்துருக்கேன். இந்த தாள்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதுவும் இது மார்கழி மாதம் அமாவாசை வேறையா, கண்டிப்பாக வந்து மார்கழி அமாவாசையில் என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்.
இந்த ஐடியாக்கேற்ப இந்த அமாவாசையில் வழிபாடு செய்திடுங்க. இந்த வழிபாடு செய்கிறது நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த அமாவாசை வழிபாடை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு ஒவ்வொருவரும் அமாவாசை வழிபாடு செய்து பயனடையட்டும். கண்டிப்பாக வந்து வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து அமாவாசை வழிபாடு செய்துட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.